இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது பிக்மி ஓடுறது தான். இதுகள் வந்து ப்ரோ காஸ்ட் ஆஃப் ரன்னிங் சரியான குறவு. இது சாதாரணமாக ப்ரோ அபவ் 16 செய்யும். 9,50,000.
250-5709 என்ற ஒரு வேன் வந்திருக்கு இந்த முறை.
பை the வே இது ப்ரைஸை நான் ஃபைனலாக சொல்கிறேன், அப்போ Shock ஆவீங்க.
Okay.
இது ப்ரோ நான் ஆரம்ப விலையே இதுக்கு நான் சொல்கிறோம் 8,50,000. Sports car, sports model car.
Oh, sports model car, nice.
இது லாங் 16 செய்து ஷார்ட் வந்து 14 மாதிரி ஒர்க் பண்ணும்.
Oh,
பொதுவாக வைப்பர்ஸ் சிக்னல்ஸ் எல்லாம் சைடில் தான் வரும்.
இந்த சைடில் ஓகே, அது ஒன்றும் இல்லை.
இதெல்லாம் இந்த வைப்பர்ஸை சுவிட்ச் இப்படி தான் வரும் ப்ரோ.
ஓகே ஓகே, இப்போ கையில் ஒரு 10 லட்சம் இருந்தால் ஓகே.
6 லட்சம் மட்டும் லீசிங் இருக்கு. வெஹிக்கிள் எடுத்துடலாம். மோஸ்ட்லி வந்து பிக்மி ஓடுறவங்க, ஹையர் ஓடுறவங்க எடுப்பாங்க. ஏன்னா இது பெட்ரோல் நல்லா செய்யக்கூடிய கார்.
ஓ,
ஓ ப்ரோ, இது வந்து Japan Japan சொல்ல பேர் வந்து சாம்பார்.
Japan mini van. Oh nice. நான் ஓ auto.
Transmission, auto transmission bro, AC, power steering,
Okay. ம்
also 7 seater.
Hi மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நாங்க இன்றைக்கும் இருபாலை சந்தையில இருக்க SS car சேல்ஸுக்கு தான் வந்திருக்கோம். இது ஒரு கிழமைக்கு முதல் ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, புதுசா கார்கள் வந்திருக்காங்க. ஸோ அதே மாதிரி இன்றைக்கும் எக்கச்சக்க கார்கள் வந்திருக்கு, கணக்கா கார்கள் வந்திருக்கு, விலை குறைவான கார்கள் கணக்கா வந்திருக்கு. ஸோ அதுக்காக தான் இங்க வந்திருக்கோம். கணவர் கேட்கலாம், வேற கடைகளே இல்லையா உங்களுக்கு கணவர் கேட்குறீங்க. இங்க கணக்கா கார்கள் வந்துருக்கு, ஒவ்வொரு நாளும் கிழமைக்கு ஒரு செட் கார்கள் வந்துருக்கு. ஸோ வார கார்களை, புதுசாக வார கார்களை எடுத்து போட்டு இருக்கோம். ஸோ ஒவ்வொரு வீடியோவும் புது புது கார்களை பற்றினதாக தான் இருக்கும். பல பேர் பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்பவே நன்றி. ஸோ அந்த வகையில தான் இருபாலை சந்தையில் இருக்க SS car சேல்ஸுக்கு இன்றைக்கும் வந்திருக்கோம். புதுசாக கணக்கா கார்கள், இரண்டாம் தர கார்கள் புதுசாக இங்கே வந்திருக்கு. ஸோ என்னென்ன கார்கள் வந்திருக்கு, எப்படி இருக்கு, கண்டிஷன் எப்படி இருக்கு என்றதான் இந்த வீடியோட பார்க்க போறோம். அதுக்கு முதல்ல இது மாதிரியான வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கொடுத்து விடுங்க. அண்ட் இதுக்கு முதல் போட்ட வீடியோக்கள் பார்க்கலாம், மறக்காம செக் அவுட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. புதுசாக ஒரு சீரீஸ் தொடங்கியிருக்கோம், கதைப்போமா அண்டு பல பேருக்கு தெரியாத பழமையான கோயில்களை பற்றி, என்ன வரலாறுகள், அற்புதங்களை பற்றி எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பா ஒரு கதையும் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க உள்ள போய் என்னென்ன கார்கள் இருக்கு, என்ன விலை, மாடல் என்ன, புதுசு புதுசா கணக்கா வந்திருக்கு, ஸோ மாடல் என்ன, என்ன விலையில கொடுக்குறாங்க, லீசிங் வசதிகள் எப்படின்றத ஒவ்வொன்று ஒன்றா பார்ப்போம். வாங்க. வணக்கம் ப்ரோ.
வணக்கம் வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க
போன கிழமை தான் வந்தேன், அதுக்கிடையிலேயே வந்துட்டேன். ஒவ்வொரு கிழமையும் புது புது கார் வரபடியா ஒவ்வொரு கிழமையும் வர வேண்டியிருக்கு.
ப்ரோ?
கணவர் கேட்குறாங்க, வேற கடையே இல்லையா யாழ்ப்பாணத்துல என்ற மாதிரி. ஸோ ஒன்றும் செய்யல, ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு கார்கள் போகும்போது புது புது கார்கள் வரைக்க எடுத்து போடத்தானே வேணும்.
ஓ கரெக்டாங்க.
இந்த முறை என்னென்ன கார்கள் வந்திருக்குன்னு சொன்னீங்கன்னா?
புது வரவா ப்ரோ, இந்த செரி கியூ கார் வந்திருக்கு.
ஓகே, புது மாடலாக இருக்குண்ணா.
செரி கியூ நான் டீட்டெயிலில் சொல்கிறேன்.
ஓகே,
நெக்ஸ்ட் திங் அங்கே பார்த்தீங்கன்னா வேன் ஒன்று வந்திருக்கு.
வேன் ஒன்று, இந்த முறை வேன் ஒன்று வந்திருக்கு.
ஓ
ஓகே,
தென் அது மாதிரி ஒன்று ரெண்டு வெஹிக்கிள் வந்து ஒன்று
ஒன்று ஒன்று பாப். முதல்ல இந்த ரெட்டையை பாப்போமா. என்ன பேர் இதுக்கு?
கரெக்டாக. இது ப்ரோ செரி கியூன்னு சொல்கிறது ப்ரோ.
செரி QQ.
ஓ இது சைனீஸ் கம்பெனியோட car.
ஓ ம், China company. Okay, KF 6970 என்ன?
ஓ ப்ரோ, நான் இன்டீரியர் பார்ப்போம்.
ஆ
அப்போ இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ப்ரோ நல்ல நல்ல கண்டிஷனாகவே இருக்குது. சாதாரணமாக vehicle power steering full option வர கார் ஒன்று.
Full option.
ஓ, சாதாரணமாக இது வந்து ஒரு எப்படி சொல்கிறேன்னா நல்ல பெட்ரோல் எஃபிஷியன்ட், நல்ல பெட்ரோல் செய்யக்கூடிய கார் ஒன்று.
ஓகே.
சாதாரணமாக ப்ரோ இது வந்து பொருந்தக்கூடியது யாரெல்லாம் நார்மல் சின்ன ப்ரைஸில் ஒரு பெட்ரோல் வேலை செய்யக்கூடிய காராக இப்போ பொதுவாக எடுத்துக்கிறீங்கன்னு சொன்னால் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது பிக்மி ஓடுறது தான்.
ம்
நார்மலி எல்லாம் என்ன செய்யறாங்க, வீட்டு பாவாக்கி வச்சுக்கிறாங்க, அப்பப்போ ஒரு 2-3 பிக்மி ஓடுறது.
ஆறு.
இதுகள் வந்து ப்ரோ காஸ்ட் ஆஃப் ரன்னிங் சரியான குறைவு.
ஓகே,
அது நெக்ஸ்ட் திங் என்னன்னு பார்த்தீங்கன்னா பார்ட்ஸுகள் சரியான விலை குறைவு ப்ரோ.
எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு, விலை குறைவாகவும் இருக்கு.
பார்ட்ஸ் வந்து இப்போ முன்ன வந்து எல்லா மைண்டில் வந்து சைனீஸுக்கு பார்ட்ஸ் இல்லைன்னு சொல்லி ஒரு இது இருந்துச்சு. பை the வே இப்போ வந்து எல்லா வெஹிக்கிளுக்கும் பார்ட்ஸ் இருக்குது. அது இல்லாமல் எங்களோட யார்ட்லேருந்து எடுக்கிற வெஹிக்கிளுக்கு ப்ரோ எதுவும் பார்ட்ஸ் இஷ்யூ வந்தால் கட்டாயம் எங்களை நீங்கள் கண்டெக்ட் பண்ணலன்னா பார்ட்ஸ் வந்து நாங்களே தருவோம். உங்களுக்கு எதுவும் பார்ட்ஸ் தேவைன்னு சொன்னால் நாங்கள் உங்களுக்கு பார்ட்ஸ் தருவோம்.
ஓகே ஓகே, எடுத்து தரக்கூடிய மாதிரியும் இருக்கு.
ஓ, நாங்கள் அது கேரண்ட் பண்ணி தருவோம்.
இது எவ்வளவு ஒரு லிட்டர் எடுக்குது?
இது சாதாரணமாக ப்ரோ அபவ் 16 செய்யும்.
ஓ பரவாயில்ல, அல்டோ அது மாதிரி தான் இருக்கு இப்போ.
அபவ் 16 செய்யும். ஏன்னா இது ஏன்னா இது வந்து இன்ஜின் கெப்பாசிட்டி 800 cc வரும்.
Okay okay.
Pickup வைஸும் பார்த்தா முன்னுக்கு ஷிஃப்டிங் கியர்ஸ் 5 டாப் 5 கியர்ஸ் வரும்.
ஆ
முன்னுக்கு ஃப்ரண்ட் ஃபார்வர்டில் 5 வரும். ரிவர்ஸோட சேர்த்து 6 கியர்ஸ் வரும். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல இதெல்லாம் ஆக தூரம் கிட்டத்தட்ட மோர் தேன் 400 கிலோமீட்டர்ஸ் கைப்பட ஓடி கொண்டு வந்து வாங்க.
ஓகே ஓகே
இன்ஜின் வைஸ் எடுத்தாலும் இன்ஜின் எல்லாம் நல்லாவே இருக்குது. ஓகே, ஒரு ஃபேமிலிக்கு ஒரு நார்மல் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் ஒரு நார்மல் குட்டி கார்னு போனால் இது பெஸ்ட் ஆப்ஷன். லேடிஸுக்கு நல்லா உட்காந்தது வெஹிக்கிள், கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஓகே ஓகே, கம்ஃபர்டபுளாக இருக்கும். என்ன
கிட்டத்தட்ட லேடி பேர்ட் மாதிரி இருக்கும் ப்ரோ.
இது என்ன விலை கொடுக்குறீங்க? எவ்வளோ ப்ரைஸ்?
இது ப்ரோ எங்களோட ஸ்டார்டிங் ப்ரைஸே 19,50,000 தான்.
19,50,000 ரூபா தான்.
19,50,000 தான். உங்களுக்கு சாதாரணமாக இதுக்கு ஒரு 9 லட்சம் மட்டும் லீசிங் எடுக்க போதும். கையில் ஒரு உங்களுக்கு ஒரு 11 லட்சம் இருந்தால் வெஹிக்கிள் எடுத்துக்கொள்ளலாம்.
11 லட்சம் இருந்தால் எடுத்துக்கொள்ளலாம்.
தோராயிரம் 11 லட்சம் இருந்தால் வெஹிக்கிள் எடுத்துடலாம்.
நைஸ், கம்ஃபர்டபுளாக இருக்கும். கிட்டத்தட்ட அல்டோ மாதிரியான ஒரு கார் தான்.
ஸ்மூத் ரன்னிங்கான கார் ப்ரோ.
அதான் விலை ரொம்பவே குறைவாக இருக்கு. 38-40 லட்சம் அல்டோ போகுதுன்னா 19 லட்சத்துக்கு இது இந்த கார் கொடுக்குறீங்க. Wow, nice. Okay,
next thing இதில் எல்லோ வீல்ஸ் அதை சொல்ல மாட்டேன், சாரி. நாலும் எல்லோ வீல்ஸ் தான் ப்ரோ.
எலோவில் தான் போட்டிருக்காங்க.
ஓ,
ஓகே, 4 எலோவிலும் போட்டிருக்கு. யா, 19 லட்சத்துக்கு நல்லா பெட்ரோல் பாவிக்கக்கூடிய ஒரு கார் தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பிக்மியோடைக்கு அதில் ஜூஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு நல்ல காராக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததா வேன் 250-5709 என்ற ஒரு வேன் வந்திருக்கு இந்த முறை.
இந்த வேன் எடுத்துக்கிட்டீங்கன்னா ப்ரோ இதுவும் நார்மலி இப்போ போகிற ஸ்ரீலங்கன் படி ஒரு வேன் எடுக்கிற 7 சீட்டர் வெஹிக்கிள் எடுக்கிறதுனா சாதாரண தோராயிரம் மினிமம் 40 லேக்ஸ்லேருந்து தான் எடுக்கணும் மினிமம் நான் சொல்கிற ப்ரைஸ். பை the வே இந்த ப்ரைஸை நான் ஃபைனலாக சொல்கிறேன், அப்புறம் ஷாக் ஆவீங்க.
ஓகே,
பாருங்க இன்டீரியர் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நிசான் கம்பெனியோட van bro.
Nissan company.
Nissan van
Okay,
normal நல்ல டீசல் நல்லா ஒர்க் பண்ணும். ஒரு 14 to 16 மாதிரி ஒர்க் பண்ணும். 14 நார்மல் செய்யும். பேசஞ்சர் ஒரு உங்களுக்கு ஒரு நார்மல் பட்ஜெட்டில் ஒரு ஹையர் ஓடக்கூடிய மாதிரி, வீட்டு தேவைகளுக்கும் சரி ஹையர் ஓடக்கூடிய மாதிரி normal friendly price, budget friendly ப்ரைஸில் ஒரு வெஹிக்கிள் பார்க்கணும்.
passenger.
இந்த வேன் நீங்கள் கட்டாயம் செலக்ட் பண்ணலாம். பொடி வளங்கள் எடுத்தாலும் அந்த டின் பாடின்னு சொல்கிறான் ப்ரோ. டின் பாடின்னு சொன்னால் பொதுவாக பெட்ரோல் பிளேஸ் கூட ஓவர் ஆடிச்சுன்னா டக்கு சத்தம் வந்து டக் டக்குன்னு வேறு மாதிரி வரும்.
Yeah, okay
இது வந்து பாடி கண்டிஷன் நல்லா இருக்குது. ரன்னிங்கும் ப்ரோ நான் சொன்ன மாதிரி தான். இதெல்லாமே மோர் தேன் 350 கிலோமீட்டர்ஸ் கைப்பட ஓட்டி கொண்டு வந்தது தான்.
okay.
நான் வளமையாக சொல்கிற மாதிரி தான். எவ்வளோ தான் வண்டி பர்ஃபெக்ட் கண்டிஷனில் இருந்தாலும் நீங்கள் மெக்கானிக்ஸ் உங்கள் சைட்லேருந்து கொண்டு வந்து பாருங்கள், ஓடி பாருங்கள், எல்லாம் ஓகேன்னு சொன்னால் நான் நெக்ஸ்ட் ப்ரொசீட் கட்டாயம்.
ம், அதுக்கு பிறகு விலையை பேசி தீர்மானிச்சு கொள்ளலாம். எத்தனை பேர் இதுல போகலாம்? எத்தனை பேர் போகலாம்?
இது ப்ரோ சீட்டிங் கெப்பாசிட்டி பின்னுக்கு 3 பேர், அங்கிட்டு 3 6 கிட்டத்தட்ட 9 11 பேர் மாதிரி போகலாம் ப்ரோ.
3 3 6 9 10 11 பேர், 11 பேர் மாதிரி போகக்கூடிய மாதிரி இருக்கு.
11 பேர் போகலாம்.
நைஸ். டயர்கள் எல்லாமே நீட்டாக இருக்கு. நிசான் ஒரு வேன் உண்டு.
இதுலேயும் 4 டயர்ஸும் எல்லோவில் தான்.
எல்லோ எல்லாம் போட்டிருக்காங்க.
எல்லோவில்
புது டயர் தான் போல இருக்கு. வீட்டுக்கு ஜூஸுக்குன்னாலும் சரி, இல்லை நீங்கள் ஓட்டம் எதுவும் ஓட போறீங்க அதுக்குன்னாலும் சரி, அருமையான ஒரு வேனாக இருக்குமென்னு நினைக்கிறேன். இதோட ப்ரைஸ் என்ன சொல்லுங்க, ஷாக் ஆகும்.
இதுல ஸ்டார்டிங் ப்ரைஸ் 34 லட்சம் தான் ப்ரோ.
34 லட்சம்.
34 லட்சம் தான் இந்த வேன் ப்ரைஸ்.
ஓ
இப்போ நீங்கள் இப்போ கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் டவுன் ஏஸ் எல்லாம் அபவ் 45 போகுது, அபவ் 45 போகுது.
ஓ 45 போகுது. ம்
இதுவும் 250 டேஷ் நம்பர், கொஞ்சம் நம்பர் 250 கொஞ்சம் மார்க் அடிச்சிருக்காங்க.
ம்
ஓகே ப்ரோ, இந்த பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான வேன்.
ஓகே, உண்மையாக நல்லா இருக்கு. விலை ரொம்பவே குறைவாக இருக்க மாதிரி இருக்கு. லீசிங் என்ன மாதிரி?
லீசிங் ப்ரோ இதுக்கு சாதாரணமாக அரௌண்ட் கையில் ஒரு 14 lakhs மாதிரி அவ்வளோ தேவைப்படாது. கொஞ்சம் லீசிங்கை பற்றி ஒன்றும் விசாரிக்கல.
ஓகே ஓகே,
நார்மல் ஒரு கையில் நார்மல் பட்ஜெட் இருந்து எடுத்துடலாம் ப்ரோ.
18-20 லட்சத்துக்கிட்ட எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். Okay, nice. நல்ல வாகனம் உண்டு, வேன் உண்டு. நீங்கள் நிசான் உண்டு பார்த்து கொண்டு இருக்கீங்க, விலை குறைவாகவும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த வேனை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். அழகாக இருக்குது. உங்களோட தேவை இது தேவைகள் இருக்குன்னா வந்து பார்த்து நீங்கள் மெக்கானிக்கோட வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரியும் இருக்கும். இருபாலை சந்தையில் இருக்க SS கார் சேல்ஸுக்கு வந்து நீங்கள் பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்தது இந்த ப்ளூ கலரில் போமா?
இது ப்ரோ இது லான்ஸ் மிட்சுபிஷி ஜப்பான் தான், Japan தான் Mitsubishi Lancer இதை கொண்டது.
Japan. Okay,
இது 1500 cc bro.
1500 cc. ஓ
பொதுவாக லான்சரில் 1200 வரும், 1500 வரும். இது 5 ஃபார்வர்ட் கியர்ஸ் அப்படின்னா முன்னுக்கு 5 கியர் வரக்கூடியது.
ஓ, முன்னுக்கு 5 கியர். ஓகே,
முன்னுக்கு 5 கியர் வரும். பொதுவாக லான்சர் 4 கியர்ஸில் வரும். 5 ஃபார்வர்ட்னா 1005க்கு 5 கியர்ஸ் வரும்.
5 கியர்.
நெக்ஸ்ட் திங் என்னென்னு பார்த்தா இன்டீரியர் பார்ப்போம்.
ஓ, யா,
அப்போ இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ப்ரோ, இதில் நார்மலி ஓரளவு ஒரு 80-90% பர்ஃபெக்ட் நார்மல் கண்டிஷனில் தான் இருக்குது ப்ரோ.
ஓகேவா தான் இருக்கு.
நீங்கள்
சீட் வேலைகள் கொஞ்சம் ஒரு சொட்டு இந்த இதுகள் கொஞ்சம் யா டேமேஜ் இருக்கு.
இந்த முன்னுக்கு சீட்டில் மட்டும் கொஞ்சம் இது இருந்துச்சு, மற்றபடிக்கு
மற்றபடி ஓகேவா தான் இருக்கு பார்க்கும்போது.
கொஞ்சம் வடிவான. பொதுவாக லான்சர் எடுத்தீங்கன்னு சொன்னால் சீட்டிங் எல்லாம் எடுத்து அடிக்க வேண்டி வரலாம். இதுவே இதுகள் எடுத்து ஓட மட்டும் தான் இருக்குது.
ஆ
இதுக்கு பவர் ஸ்டியரிங்னு சொன்னால் பவர் ஸ்டியரிங் வராது ப்ரோ. இது பை the manual தான், ஆனால் ரொம்ப ஹார்டாக இருக்காது.
ஓகே. ஆ
நார்மலி தான் சாஃப்ட், கிட்டத்தட்ட பவர் ஸ்டியரிங் மாதிரி தான் இருக்கும்.
ஆ
தென் நான் சொன்னேன் ப்ரோ, இந்த கியரை பார்த்தீங்கன்னா பப் வந்து 3க்கு 5 கியர் போடக்கூடிய மாதிரி வரும்.
ம். இதோட ப்ரைஸ் என்ன?
இது ப்ரோ நான் ஆரம்ப விலையே இதுக்கு நான் சொல்கிறோம் 8,50,000.
8,50,000 ரூபா. ஓ நைஸ். 8,50,000 ரூபாய்க்கு ஒரு ஜப்பான் கார் ஒன்று நிற்கிது. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் 1500 cc car ஒன்று தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. அடுத்ததாக ஒரு சுசுக்கின்ற என்ன மாடல் இது?
இது suzuki கேல்டஸ்ன்னு சொல்கிறேன் ப்ரோ, கேல்டஸ்ன்னு சொல்கிறது.
Caltex. Okay.
தென் இது வந்து சொல்ல போனால் racing model car bro, sports car, sports model car.
Oh, sports model car, nice.
1300 cc கொண்டது. நல்ல இன்ஜின் திறன் பவர், நல்ல இன்ஜின் நல்ல பவரான கார் ப்ரோ.
ஆ
இன்டீரியர் வளர்த்தான பார்ப்போம்.
ம் நைஸ். உங்களுக்கு வெளியில விட உள்ள நல்லா இருக்கு, இன்டீரியர் அழகா இருக்குண்ணே.
இன்டீரியர் எடுத்து பார்த்தா ப்ரோ இது நிறைய டிஃப்ரெண்டான சொல்கிறேன் ஒன்று ஒன்று.
ஏ வித்தியாசங்கள் கணக்கா இருக்கு.
ஓ இது வந்து ஸ்போர்ட்ஸ் மாடல்னால ப்ரோ இதான இன்ஜின் வந்து சரியான பிக்கக்கூடியது.
ஓகே
நான் என் தனிப்பட்ட கருத்து நானே தான் ஓடி கொண்டு வந்தேன். நினைச்ச இடத்துல பயப்படாமல் ஓவர்டேக் பண்ண முடியும்.
ஓகே.
நல்ல இன்ஜின் பவர் கொண்டது. அதுவும் இல்லாமல் நெக்ஸ்ட் திங் இன்ஜின் பவர் வரும்போது நிறைய பேர் கேட்பாங்க, என்னது பெட்ரோல் வேலை செய்யாதான்னு.
ம்.
இது லாங் 16 செய்யுது, ஷார்ட் வந்து 14 மாதிரி ஒர்க் பண்ணுது எவரேஜா.
ஓ பரவாயில்ல.
தென் இந்த பாருங்க, இந்த ஸ்போர்ட்ஸ் மாடல்னால ப்ரோ
ஆ அதைத்தான் பார்த்தேன், வித்தியாசமா இதை போட்டிருக்காங்க
இப்போ நீ வைப்பர், பொதுவாக வைப்பர் சிக்னல்ஸ் எல்லாம் சைடில் தான் வரும்.
இந்த சைடில். ஓகே, அது ஒன்றும் இல்லை.
இதெல்லாம் இந்த வைப்பர்ஸ் சுவிட்ச் இப்படி தான் வரும் bro.
Okay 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 okay, வித்தியாசமா இருக்கு.
டேஷ்போர்டில் செம்ம அழகாக இருக்கும் இது.
ம்.
தென் ஹெட்லைட்டுக்கும் அப்படி தான் ப்ரோ, ஹெட்லைட்டு எல்லாம் சுவிட்சில் தான் வரும்.
ஓகே ஓகே, எல்லாம் சூச்லாம். நைஸ்.
தென் இன்டீரியரும் நார்மலி நல்ல கண்டிஷனில் இருக்கும் இன்டீரியர்லாம்.
ம். நல்லா இருக்கு. சுசுக்கின்ற கல்டெக்ஸ். ஓகே, இது என்ன ப்ரைஸ்?
இதில் ப்ரைஸ் வந்து ப்ரோ என்னோட ஸ்டார்டிங் ப்ரைஸே 16,50,000 தான்.
ஓ
ஒரு சிறிய விலையில ஒரு ஸ்போர்ட்ஸ் கார், அதுவும் ஜப்பான் கார்.
அது ஜப்பான் கார் 16,50,000 ரூபா தான். நீங்கள் வந்து பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து பார்த்து நீங்கள் உங்களோட நம்பர், கான்டாக்ட் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் தேவைப்படும் பட்சத்தில் உங்களோட கான்டாக்ட் பண்ணியும் கொள்ளலாம். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இருக்கா வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க.
ஆல்சோ ப்ரோ இதுக்கு உங்களுக்கு லீசிங்கும் போக முடியும். லீசிங் வந்து சாதாரணமாக 6 லட்சம் மட்டும் லீசிங் இருக்கேன்,
ஓகே, இப்போ கையில் ஒரு 10 லட்சம் இருந்தால் ஓகே வெஹிக்கிள் எடுக்கலாம்.
வெஹிக்கிள் எடுத்துடலாம்.
ஒரு கார் ஒன்று எடுத்துக்கொள்ளலாம். ஆட்டோவை விட விலை குறைவாக ரொம்பவே கால்டெக்ஸ், சுசுகி கால்டெக்ஸ் வந்து.
அதுவும் இல்லாமல் இதில் வார எக்ஸாஸ்ட் சிஸ்டத்தை பார்த்தீங்கன்னா ப்ரோ, சைலன்ஸ் வந்து பொதுவாக பீட் பாய்ஸ்கள் ஓடும்போது பீட் வச்சு ஓடுவாங்க சத்தம் வரதுக்கு.
Okay ஓகே
இதெல்லாம் ஒரிஜினலாக வந்து சைலன்ஸ், ஏன்னா ஸ்போர்ட்ஸ் சைலன்சர் தான் இருக்குது.
ஓகே, அப்படிதான் இருக்கு.
சத்தமே சும்மா மாசா இருக்கும்.
நைஸ். இந்த முறை டாடா இண்டிகாவும் ஒன்று வந்திருக்கு. இந்த முறை தான் கணக்கா கார்கள் எனக்கு தெரிஞ்சு ஒரு 5-6 காருக்கு மேலே வந்திருக்கு. அதில் டாடா இண்டிகா ஒன்று நிற்குது. JR 1323. நல்லா இருக்கே நம்பர். ஓகே, சொல்லுங்க, இந்த கார் என்ன விலை, என்ன மாதிரி கண்டிஷன் எப்படி இருக்கு?
இது ப்ரோ 2004 மாடல், 2004 மாடல் கார் இது.
ஓகே.
கண்டிஷன் வந்து நல்லா இருக்குது, ரன்னிங் கண்டிஷன் பெஸ்ட்டாக இருக்குது. பை the way next thing என்னன்னு சொன்னால், டாடா இண்டிகா வந்து பொதுவாக மோஸ்ட்லி வந்து பிக்மி ஓடுறவங்க, ஹையர் ஓடுறவங்க எடுப்பாங்க. ஏன்னா இது பெட்ரோல் நல்லா செய்யக்கூடிய கார்.
ஓ ஓ
நெக்ஸ்ட் திங் வந்து பார்ட்ஸுகள் எடுத்தாலும் சரியான விலை குறைவு தான் பார்ட்ஸுகள் இதில்.
நான்
இதில் நான் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து ப்ரோ 23,50,000 சொல்கிறோம் ஸ்டார்டிங் ப்ரைஸ்.
23,50,000 ரூபா டாடா இண்டிகோ உண்டு.
50,000. டாடா இண்டிகோ வந்திருக்கு. இன்டீரியர்லாம் நல்லாவே இருக்குது ப்ரோ.
நீங்கள் டாடா இண்டிகோ வந்து பார்க்குறீங்க வேண்டாம், கண்டிப்பாக வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம், செக் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. திருப்பி திருப்பி சொல்கிறோம், உங்களுக்கு மெக்கானிக் யாரும் தெரியுமெண்டா அவங்கள கூட்டின்னு வந்து இன்ஜின் வளங்கள்லேருந்து பொடியிலேருந்து எல்லாத்தையுமே செக் பண்ணி உங்களோட கதைச்சு விலைகளை கதைச்சு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இண்டிகோ வந்து டாட்டாண்ட இண்டிகோ வந்து எஸ்எஸ் கார் சேல்ஸுக்கு இந்த முறை வந்திருக்கு. ஓகே, ஒரு வேன் ஒன்று நிற்குது, அதே அந்த பக்கம் திருப்பி விட்டுருக்கீங்க.
<laughs> அது ஆக்சுவலி ப்ரோ நீங்கள் அட்மிஷன் போட தான் இருந்தது. பை the வே என்னன்னா மார்னிங் தான் டிஸ்பிளே பண்ணது, காலையிலே கஸ்டமர் தான்.
okay, அதான் எனக்கு காலையில தானே வந்தது. ஓ, அதுவும் வித்தாச்சா?
ஓ வித்துனா வேணா பார்ப்போம், வெஹிக்கிளை பார்ப்போம்.
மினி வேன் தானே?
ஓ ப்ரோ, இது வந்து ஜப்பான்டா, Japan
ஜப்பான் mini van. ஓ நைஸ், வாவ், நல்லா இருக்கேன்.
ஹெச் நம்பரை கொண்டது ப்ரோ.
HG 7669.
இது ப்ரோ சுபாரு, ஜப்பான்ல சுபாருன்னு சுபாருவில் நிறைய ஸ்போர்ட்ஸ் மாடல்லாம் வந்திருக்கு.
சுபாரு. ஓ ஆ ஓகே,
அது இருந்து சுபாரு இதில் சாம்பார்னு சொல்ல பேர் வந்து சாம்பார்,
நான் பார்த்தேனே சாம்பார் இருந்துச்சு. என்னடா சாம்பார் பேரா ஸ்டிக்கர் வச்சுக்காங்களோன்னு நினைச்சிட்டேன். சாம்பார்
சாம்பார்னு சொல்கிறோம். தென் இதில் என்ன பியூட்டின்னு சொன்னால் இது auto transmission, auto transmission bro, AC, power steering,
இங்க சாம்பார் விற்கிறாங்க. ஓ ஓட்டோ, okay. ம்
also 7 seater, 7 seater வேணும்னு.
7 seater van உண்டு. யா நைஸ், நல்லா இருக்கே. அதான் வந்தோடனே வித்துருச்சு. ஓகே, என்ன ப்ரைஸுக்கு போச்சு சொல்லாமா?
இது இது வந்து ப்ரோ நான் 23,20,000, 23 and 25 போணுச்சு. சாதாரணமாக 7 சீட்டர் ஒன்று, அதுவும் ஜப்பான் ஆட்டோ கியர், அந்த ப்ரைஸ் ஒன்று உடனே போயிருச்சு.
ம் அதுதான் வந்த உடனே அதான் காலையில வந்துச்சு, இன்னைக்கு போயிடுச்சு.
எங்களால் முடிஞ்சது ப்ரைஸ் நார்மல் ப்ரைஸில் கொடுக்க ட்ரை பண்ணி கொண்டு இருக்கோம் முடிஞ்ச அளவுக்கு.
Nice. Okay okay okay.
நிறைய இடத்துல ப்ரைஸஸ் இன்க்ரீஸ்னு, ப்ரைஸஸ் பொதுவாக வெளி மாநிலத்துலேயும் கொஞ்சம் வான விலை கூட தான் இருக்குது.
ம்
பை the வே நான் கொஞ்சம் கொஞ்சம் தேடுறது, கொஞ்சம் உள்ளுக்கு போய் வீடு வழியை தேடி நம்மளால முடிஞ்ச அளவுக்கு வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நார்மல் ப்ராஃபிட் ஒன்று வச்சு நான் லாபம் இல்லாமல் செய்யறதுல முடிஞ்ச அளவுக்கு குறைஞ்ச குறைஞ்ச லாபத்தை செய்யறது கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
அதான் குறைஞ்ச லாபத்தோட அதால கொடுக்கக்கூடிய மாதிரியும் இருக்கு.
எங்களுக்கு என்னென்னா ப்ரோ, ஒரு வெஹிக்கிளை மிச்ச நாள் வந்து போட் பண்ணி வச்சு இதுதான் ப்ரைஸ்ன்னு சொல்லி நான் கொடுக்குறது.
ஓகே,
ஒரு நார்மல் ப்ரைஸ் எங்கள் லாபம் இருந்தாலும் கொடுத்துட்டு நான் நெக்ஸ்ட் வெஹிக்கிள் போயிடும்.
எடுத்துக்கோ. எஸ், இந்த உடனே உடனே எங்களுக்கு வித்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
ஓ
அதெல்லாம் ஒரு நாள்ல விற்கக்கூடிய மாதிரியும் இருக்கு. நைஸ். இது மினிமம் என்ன நம்ம திருப்பியும் வருமா வேற வாகனங்கள்?
போம் ப்ரோ. இப்போ இந்த செக்மெண்ட் முடிஞ்சோடனே திருப்பி நெக்ஸ்ட் செக்மெண்ட் எடுப்போம்.
யா, எனக்கு பேர் நீ மினி வேன் கேப்பினு நினைக்கிறேன்.
இந்த வெஹிக்கிள் முடிஞ்சோடனே.
இதுல உறைவா வேற இருக்கு ஜப்பான்ல.
ஓ, நிறைய பேர் இப்போ 7 சீட்டர்ஸ் தான் கொஞ்சம் விரும்பி கொண்டு இருக்காங்க.
ஓ, இப்போ கூடுதலா அதெல்லாம் வாங்கி நம்ம ஏன்னு தெரியல, பிக்மிக்கு கூடுதலா அது கொஞ்சம் யூஸ் ஆகும் நினைக்கிறேன்.
இது ஏன்னா இதுகள் வந்து ப்ரோ டுவல் பார்த்தா என்னன்னு பியூட்டி என்னன்னு பார்த்தா ப்ரோ, வீட்டுக்கு ஹோம் யூஸும் பண்ண முடியும்.
ம் ஹையரோடி அதுதான்.
அப்பப்போ ஃப்ரீ டைம்ல அப்பப்போ ஹையர் ஓடி ஏதோ ஒரு சைட் இன்கம் ஒன்று வருது. அப்போ ஒரு நாளைக்கு ஒரு 1000 ருபீஸ் வந்தாலும் எக்ஸ்ட்ரா இன்கம் தானே ப்ரோ.
ம் அதுதான்.
நான் டேட்டா கார்டு ஒன்று சொல்லி போட்டு போயிடுவேன்.
அது சரி, அதுதான். அதால இப்ப இங்க யாழ்ப்பாணத்திலேயே பிக்மி, ஊபர் அப்படின்னு எல்லாமே வந்தபடியா கூடுதலா இந்த வாகனங்களுக்கான கேள்வி கொஞ்சம் கூடவாவே இருக்கு. இந்த வாகனம் வித்தாச்சு, இதை திருப்பி திருப்பி காட்ட இயலாது. இந்த வாகனம் வித்தாச்சு. உங்களுக்கு இந்த மாதிரியான வாகனங்கள் வேணுமெண்டா நீங்க காண்டாக்ட் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ அவங்க எடுத்து தருவாங்க. உங்களுக்கு இப்படி எதுவும் வாகனங்கள் தேவைப்படுது என்றாலும் இவங்களை காண்டாக்ட் பண்ணிக்கொள்ளலாம். வந்து எக்கச்சக்க கார்கள் பார்த்தாச்சு. நல்லா இருந்துச்சு உண்மையாக. கணக்கா கார்கள் விலை குறைவாகவே இருந்துச்சு இந்த முறை.
நான் இப்போ நார்மல் ப்ரைஸில் தான் ப்ரோ கொண்டு வரேன்.
கணக்காவே நார்மலாக 16-20க்குள்ளதான் மேக்சிமமான கார்கள் நிற்குது. ஸோ
தென் ப்ரோ இப்போ நம்ம மோஸ்ட்லி வந்து இப்போ என்னன்னு பார்க்குறது, எங்கள்கிட்ட கஸ்டமர்ஸ் விரும்புகிற வாகனம் எங்ககிட்ட இல்லாமல் இருக்கலாம். பை the way customers வந்து நான் பொதுவான ஒரு அனலைஸ் பண்ணி தான் கொண்டு இருக்கேன். எந்தெந்த கஸ்டமர்ஸ் வந்து என்னென்ன வெஹிக்கிள் கேட்குறாங்கன்னு படி கேட்டு அதுக்கேற்றபடி இப்போ நான் கஸ்டமர்ஸ் நம்பர்ஸ் வேண்டி வச்சுட்டு அவங்க தேவையான வெஹிக்கிளை நான் கொண்டு வந்து கால் பண்ணி சொல்கிறது.
okay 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 okay
in case உங்களுக்கு என்ன சார் எங்கள்கிட்ட யார் இல்லாத வெஹிக்கிள் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கட்டாயம் கால் தரையிலும், இல்லாட்டி உங்ககிட்ட நீ வேறு இடத்துல வாகனம் வேணாலும் பரவாயில்ல, எங்கள்கிட்ட ஒரு ஐடியாஸ் கேட்குறேன்னு கட்டாயம் ஒரு ஐடியாஸ் தருவோம். என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பும் என்னால் பண்ண முடியும்.
ஓகே. இப்போ உங்களுக்கு தேவையான கார்கள் வந்து இப்போ இங்கே இல்லை என்ன நீங்கள் யோசிக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு கால் பண்ணலாம். கால் பண்ணி இந்த கார்கள் இருக்கா, எடுத்து தரக்கூடிய மாதிரி இருக்குமான்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்களால முடிஞ்சால் அந்த உதவிகளை செய்வாங்க. ஸோ உங்களுக்கு தேவையான கார்கள் வந்து பார்த்து இல்லைன்னா நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி போட்டு இந்த கார் வேணும்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எடுத்தும் தருவாங்களாம். ஸோ தேவைப்படும் பட்சத்தில் கண்டிப்பாக ஒருக்கா வந்து அவங்களோட காண்டாக்ட் பண்ணி கழிச்சு கொள்ளுங்க. ஓகே மக்களே, இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். இங்கே இப்போ வந்திருக்க புதுசாக வந்திருக்க கார்கள் ஒரு 5-6 கார்கள் பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த கார்கள் எதுவும் தேவைப்படும் பட்சத்தில் இவங்களை காண்டாக்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஒருவேளை இல்லாத கார்கள் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்திலையும் அவங்களை காண்டாக்ட் பண்ணி இந்த கார் வேணும்னு சொன்னீங்கன்னா அவங்களால முடிஞ்சால் அதையும் எடுத்து தருவாங்க. ஸோ திருப்பியும் இன்னொரு SS car sales வீடியோவோட சந்திக்கிறேன். தொடர்ந்து ஒவ்வொரு கிழமையும் வருது. ஸோ புது புது கார்கள் வரும்போது ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன் கொடுத்து விடுங்க. நான் உங்களுக்கு இது மாதிரியான இன்னொரு நல்ல வீடியோ பார்க்குறேன். பாய்.